எத்தனையோ வகையான தில்லுமுள்ளுகளை செய்து தங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கான ஹராமான வழிகளிலே அவர்கள் பொருளை ஈட்டுகிறார்கள். எத்தனையோ பொஸ்மாரனுடைய வீட்டிலே களவெடுக்கிறார்கள், போகிறார்கள், ஒரு வருஷத்திலே வருகிறார்கள், பெரிய ஒரு கடை வைக்கிறார்கள். சவுதியிலே சென்று கார் டிரைவராக சென்று ஒரு வருஷத்தில் வந்து ஒருவன் கடை வைக்கான் என்றால் என்ன நினைக்கிறீர்கள்? சவுதி என்ன லண்டனா? ஒரு மாதத்திலே மூணு லட்சம் உழைப்பதற்கு கிடையாது. சவுதிக்கு சென்று ஒரு பெண் ஹவுஸ்மேட்டா வேலை செய்கிறாள். வேலை செய்தால் அவளுக்கு நானூறு ரியால் சம்பளம், ஐநூறு ரியால் சம்பளம், அறுநூறு ரியால் எங்கேயாவது கொடுப்பான். வேலை செய்தால் ஒரு வருஷத்திலே வருகிறாள், வந்து ஒரு பில்டிங் கட்டுகிறாள் என்றால் என்ன அது? சவுதியில ஹவுஸ்மேட்டுக்கு என்ன ஐயாயிரம் ரியால் சம்பளமா? அங்குள்ள ஒரு டீச்சருக்கு, அந்த நாட்டை சேர்ந்தவருக்கு ஐயாயிரம் ரியால் சம்பளம், ஆறாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் கொடுப்பார்கள். ஐயாயிரம் ரியால் சம்பளம் எடுத்தாலே ஒன்னரை லட்சம் தான் பெறப்போகிறது. ஆனால் ஒரு வருஷத்தில் வந்துவிட்டு ஹவுஸ்மேட் என்ன செய்கிறார்? இங்கு வந்து பங்களா கட்டுகிறார் என்றால் அது எங்கிருந்து வருகிறது அந்த காசு? இப்படி எத்தனையோ பிழைகள் நடக்கிறது. அவள் அவளுடைய வாழ்க்கைக்கு நாசத்தை ஏற்படுத்துகிறாள், அல்லது அவளுடைய வாழ்க்கைக்காக சகோதரன் நாசத்தை ஏற்படுத்துகிறார். இன்று எங்களுடைய அதிகமான சகோதரர்கள் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார்கள் தங்களுடைய சகோதரிகளின் வாழ்க்கையை நிலைநாட்டுவதற்காக. தங்களின் வாழ்க்கையை நிலைநாட்டுவதற்காக சவுதிக்கு சென்றிருக்கக்கூடிய, வெளிநாட்டுக்கு தொழிற்சேரி சென்றிருக்கக்கூடிய சகோதரர்கள் நூற்றுக்கு அஞ்சாகத்தான் இருக்கும், அல்லது நூற்றுக்கு ஒன்றாக இருக்கும். ஒன்று தனது மகளை அல்லது தனது சகோதரியை அவளை சமூகத்திற்கேற்ப ஒரு உயர்நிலைக்கு, சமூகம் பெருமை என்று மதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவளை உயர்த்துவதற்காக அங்கே சென்று கஷ்டப்படுகிறார்கள். கஷ்டப்படுகின்றவர்கள் பல்வேறுபட்ட பிழையான வழியிலே ஈடுபடுகிறார்கள். அது சவுதிக்கு சென்றா என்ன, செல்லா செல்லாவிட்டால் என்ன? ஊரில உள்ளவர்கள் அரசாங்க உத்தியோகத்தனாக இருக்கட்டும், அல்லது மற்ற மற்ற தொழிற்சேரா இருக்கட்டும், வீட்டில் உள்ள தங்கச்சியை பற்றி நினைக்கிறார், வீட்டில் உள்ள முப்பத்தி அஞ்சு வயதான சகோதரியை பற்றி நினைக்கிறார். இவளை வாழ வைக்க வேண்டும், எப்படியாவது வாழ வைக்க வேண்டும், வேறு வழி இல்லை. ஹராம் ஹலால் பார்த்தால் நாம் வாழ முடியாது. அதனால் ஹராம் ஹலால் என்ற வேறுபாடு இல்லாமல் எப்படியோ ஒரு ரெண்டு மாசத்துக்குள், மூணு மாசத்துக்குள், ஒரு வருஷத்துக்குள் நாம் காஸ்காரனாய் விட வேண்டும் என்று எத்தனை வகையான திருவேலைகளை செய்கிறார்கள், காஸ்காரன் ஆகிறார்கள்.
வீடுகள், இன்றைக்கு வீடு கட்டுவது எப்படி? நம்ம சமுதாயத்தில் வீடு கட்டுவது என்னிடம் இவ்வளவு வசதி இருக்கிறது, எனவே இதை வைத்து வீடு கட்டுவோம் என்று கட்டுகிறார்களா? இல்லை. வசதி எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லை, வீட்டுக்கு பிளேனை போடுவது, படத்தை வரைவது, அந்த படத்துக்கேற்ப பொருளை தேடுவது. ஒரு படத்தை போடுவார்கள், அந்த படத்தை வரைந்தால் அந்த படத்திற்கு ஏற்ப பொருள் தேடுகின்ற போது இவர்களின் உண்மையான வசதி ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் தான் இருக்கும். போடப்பட்ட பிளேன் இருபத்தஞ்சு லட்சத்தை தேடும். இப்போது இருபத்தஞ்சு லட்சத்தை தேடுவதற்காக அந்த வீட்டில் உள்ள ஆடவன் ரெடியாகுவான். அவன் ஹலாலாக ஹலால் ஹலால் பார்த்தால் இருபத்தஞ்சு லட்சம் உழைத்தெடுப்பது என்றால் இருபத்தஞ்சு வருஷம் முடியும். எவ்வளவு குயிக்காக கட்டுகிறார்கள், எப்படி கட்டுகிறார்கள், ஒவ்வொருவரும் பொருளிட்டு முறை. அதன் பின்னணி எடுத்து பார்த்தால் ஊழல், மோசடி, ஏமாத்தி, பொய், களவு, அரசாங்க உத்தியோகத்தர்கள் பெரும் பகுதி, மற்ற தொழிலாளர்கள் இன்னொரு பகுதி. அது ஒவ்வொன்றாக விவரிக்க தேவையில்லை. இதனால் இந்த சகோதரி தான் நான் இவ்வாறு நரகவாதியாக ஆவதற்கு காரணமாக இருந்தேன் என்பதை விளங்கியதால் அவன் நரக மறுமையிலே ஓடுகிறான். மஹ்ஷர் மைதானத்திலே சகோதரியை கண்டு ஓடுவான். உம்மிஹி, தாயை கண்டு ஓடுவான். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், எந்த தாய் அவளுடைய வேண்டுதலுக்காக அவள் கோபித்துக் கொண்டா கொள்வாள் என்பதற்காக அல்லது நஞ்சு குடிப்பேன் என்று பயமுறுத்தி ஆற்றியதற்காக இவ்வாறு வெவ்வேறுபட்ட அச்சுறுத்தலை சொல்லி பயமுறுத்தாட்டினாலோ அதன் காரணமாக இவன் தான் கொண்ட கொள்கையை விடுகிறான். தான் மார்க்கத்தை பின்பற்றி நடக்க வேண்டும் என்ற அந்த வைராக்கியம் இருந்து அதை விட்டான். அஞ்சு சதமும் சீதனம் வாங்கக்கூடாது என்ற அந்த வைராக்கியத்தை விட்டான். நேற்று ஒரு சகோதரர் வருகிறார், ஒரு சகோதரர் வருகிறார், இருபத்தி மூணு வயது வாலிபன் வருகிறார். நான் திருமணம் செய்ய போகிறேன், ஒரு எல்லா இடத்துல திருமணம் முடிக்கப் போகிறேன், வாடகைக்கு வீடு எடுத்து அந்த பெண்ணை கூட்டி வரப் போகிறேன். உம்மா சொல்கிறா, நீ திருமணம் செய்ய வேண்டும், சீதனம் வாங்கி செய்யணும். அது ஒரு கௌரவ பிரச்சனை அம்மாவுக்கு. சீதனம் வாங்க அவர் முடிக்கிறது, சீதனம் வாங்க வேண்டும், இல்லை என்றால் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. மாப்ப சொல்றாராம், சீதனம் வாங்க முடிச்சால் அந்த பெண் தரப்பினர் வீட்டை போய் நான் கொட்டு கொலை செய்வேன், அவர்களை வெட்டு வேணுங்கிறாராம். இப்ப நான் என்ன செய்யறது? இவன் கேட்க, நம்மவனுக்கு என்ன செய்யலாம்? அல்லாஹ் ரசூலுடைய சட்டத்தை செய்யலாம். தாய் தந்தையரா அல்லாஹ் ரசூலா? அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட சொன்ன அந்த அல்லாஹ் ரசூல் தான் தாய் தந்தையருக்கு வழிபட சொன்னான். தாய் தந்தையருக்கு வழிபட சொன்ன அந்த அல்லாஹ்வும் ரசூலும் தான் பாவத்தை செல்லும் போது அந்த தாய் தந்தையருக்கு வழிபட வேண்டாம் என்று சொன்னார்கள். எனவே நன்மையான காரியத்தில் தாயந்தருக்கு வழிபாடு, பாவமான காரியத்தில் தாயந்தருக்கு வழிபடக்கூடாது. அவர்கள் நஞ்சு குடிக்க போறோம் என்றால் அவர்கள் குடித்தால் அவர்களை சாரும். மறுதே மஹ்ஷர் மைதானத்திலே மறுமையிலே நீ ஓட நினைத்தால் அந்த ஓடுதல் உனக்கு பிரயோஜனம் அளிக்காது. இங்கு ஓடு. மஹ்ஷர் மைதானத்திலே உம்மாவை கண்டு ஓடப்போகிறோம். இவள் காரணமாகத்தான் நாம சீதனம் வாங்கினோம், இவள் காரணமாகத்தான் ஹராமான தொழிலை நாம செய்தோம், இவளுடைய வற்புறுத்தலால் தான் எத்தனை பேருடைய பொருளை சுரண்டினோம். ஒவ்வொரு நாள் இவள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்க எதிர்பார்ப்பினால் தான் வெவ்வேறுபட்ட வகையில் நாங்கள் பொருளாதார பாவங்களை செய்தோம், தொழுகைகளை பாழ்படுத்தினோம், டைமுக்கு தொழுகை இல்லை, வெளிநாடுகளுக்கு சென்று ஒவ்வொருபட்ட மோசடியில் ஈடுபட்டோம். இப்படி அடுக்கிக் கொண்டு செல்லலாம். யாரினால்? யார் காரணம்? தாயினால். அந்த தாயை கண்டு மஹ்ஷர் மைதானத்திலே ஓடுவார். அல்லாஹ் சொல்கிறான், தன் மனைவியை கண்டு ஓடுவான். அல்லாஹ் என்ன சொன்னான்? அடுத்ததாக தனது மனைவியை கண்டு ஓடுவான். கல்யாணம் செய்துட்டார்கள். கல்யாணம் செய்ததற்கு பின்னால் ஆட்சி அவளுடைய கையிலே. அவள் ஆட்டி படைக்கிறாள். அவள் நினைத்ததெல்லாம் செய்ய வைப்பாள். இன்று பெண்களுடைய நிலை என்ன? நமது ஊரிலே பெண்களின் நிலை என்ன? வருமானம் இருக்கும் மாப்பிள்ளைக்கு பத்தாயிரம் ரூபாய். இவள் நினைப்பாள் இந்த பத்தாயிரம் ரூபாய் காணாது, என்னையாவது பொருளாதாரத்தை பெருக்க வேண்டும். திட்டம் போடுவாள் அவள். இவரை இயக்குவார், இவர் இயங்குவார். எப்போது வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துட்டுதோ அன்றைக்கின்று அவள் திட்டமிடுவாள், இந்த பிட்டைக்கு வளவு வாங்கணும் என்பாள், வீடு கட்டணும் என்பாள். அதனால் இவர் ஹராம் ஹலால் பார்த்து தொழில் செய்ய இயலாது. அவருடைய அந்த பெண்ணினுடைய வேண்டுதலுக்கு இணங்கத்தான் அனைத்தையும் செய்வார். ஊடை டிசைன் பண்ணுகிறார்கள், லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்து வீடுகளை அலங்கரிக்கிறார்கள், பெருமைக்காக உயர்த்தி கட்டுகிறார்கள். பெருமைக்காக. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? கியாம நாளைக்கு அடையாளம், கியாம நாள் நெருங்கிவிட்டதற்கு அடையாளம், அன்தரல் ஹுஃபாத்தல் உராத்தல் ஆலத்த ரியா ஷாஇ யததாவலூன ஃபில் புன்யான். செருப்பு போட வசதி இல்லாமல் இருந்தவர்கள், உடுக்க வசதி இல்லாமல் இருந்தவர்கள், ஆடு மேய்க்கக்கூடிய நிலையில் இருந்தவர்கள், ஏழைகளாக இருந்தவர்கள் உயர்த்தி கட்டடங்களை பெருமைக்காக கட்டிக்கொண்டு போவார்கள். அதை கண்டால் கியாம நாள் நெருங்கிவிட்டது என்பதை விளங்கிக் கொள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். இன்றைக்கு நான் பார்க்கலையா? ரசூலுல்லாஹ் சொன்னது அப்படியே நடக்கிறது.